அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, பொதுத்தமிழுக்கு new syllabus படி தினமும் 50 கேள்விகளாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து பாட்டு வரோம். லாஸ்ட் வீடியோ பதிவில் கடைசி கேள்வியில் பகைவர் நீவீர் அல்லர், இதற்கு சரியான பதில் என்னன்னு பார்த்தோம். பகைவர் நீவீர் அல்லீர் என்கிறத பார்த்தோம். ரிமைனிங் ஒரு 51 கேள்விகளை இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். பின்வரும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்கச் செய்யும் ஆறு தாமிரபரணியாகும். இதனை தன்பொருணை நதி என்று முன்னோர் அழைத்தனர். இது பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனாநதி என்ற பல கிளை ஆறுகளாக பிரிந்து திருநெல்வேலியை நீர்வளம் மிக்க மாவட்டமாக செய்கிறது. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிப்பது உழவு தொழில். தாமிரபரணி ஆற்றின் மூலம் இங்கு உழவு தொழில் நடைபெறுகின்றது. இங்கு குளத்து பாசனமும் கிணற்று பாசனமும் கூட பயன்பாட்டில் உள்ளன. இரு பருவங்களில் நெல் பயிரிடப்படுகிறது. மானாவாரி பயிர்களாக சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கனிகள், பருத்தி, பயிர் வகைகள் போன்றன பயிரிடப்படுகின்றன. இங்கு விளையும் வாழைத்தார்கள் தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகம், கேரளம் போன்ற பிற மாநிலங்களுக்கும் அனுப்பப்படுகின்றன. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் நெல்லை மாவட்டமே முதலிடம் வகிக்கிறது. இந்த பத்தியிலிருந்து ஒரு 5 கேள்விகள். திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிக்கும் தொழில் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உழவு தொழிலாகும். நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் முதலிடம் பெறும் மாவட்டம் திருநெல்வேலி. தாமிரபரணி ஆறு முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? தாமிரபரணி ஆறு முன்னாடி பார்த்தீங்கன்னா தன்பொருணை என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. திருநெல்வேலியின் மருவு பெயர் என்ன? திருநெல்வேலியை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? நெல்லை. தாமிரபரணி ஆற்றின் கிளை ஆறுகளில் ஒன்று. இதில் பாலாறு, தன்பொருணை, காவிரி இதெல்லாம் தவறு. சேர்வலாறு என்பது கிளை நதிகளில் ஒன்று. நிலத்தின் இடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன கிடைக்கும்? நிலத்தின் கூட்டல் இடையே என்பது சரியான விடை. அருந்துணை, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? அருமை கூட்டல் துணை என்பது அருந்துணை என பிரித்தால் கிடைப்பது. இடம் கூட்டல் எங்கும், இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இடமெங்கும் என்பது சரியான ஒன்று. எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல், எளிதுக்கு என்ன பார்த்தோம்? அரிது என்பது சரியான எதிர்ச்சொல். காய் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? காய்க்கு கனி என்பது எதிர்ச்சொல்லாகும். அணுகு எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், அணுகுக்கு என்ன வரும்? விலகு என்பது எதிர்ச்சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. கர்நாடகம், கேரளா, ஆந்திரா, இதில் இலங்கை என்பது பொருந்தாத சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக.
இதில் நான் அல்லேன், நீ அல்லை, நாம் அல்லோம், நீவீர் அல்லீர்னு வரும். அல்லர் என்பது தவறு. விகார புணர்ச்சி இல்லாத சொல்லை கண்டறிக. இதில் தமிழ் கூட்டல் தாய் தமிழ் தாய், வில் கூட்டல் கொடி விற்கொடி, மனம் கூட்டல் மகிழ்ச்சி மனமகிழ்ச்சி, தோன்றல் திரிதல் கெடுதல்ல வரும். இதில் வாழை கூட்டல் மரம் வாழை மரம். இதுதான் வந்து விகார புணர்ச்சி இல்லாமல் இயல்பு புணர்ச்சியாக வருது. பின்வரும் வாக்கியங்களில் சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. இதில் மெய்கீர்த்திகள் இக்கு வரல, பொறிக்கப்பட்டவை, இதில் எழுதப்பட்டு, இதெல்லாம் தவறு. ஆப்ஷன் பி தான். மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை என்பது சந்தி பிழையற்ற வாக்கியம். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதில் கற்றோருக்கு, கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள், இதில் இப்பு வரல, இது தவறு. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. 1 மற்றும் 4வது கூற்று சரியான வாக்கியம். சந்தி பிழை நீக்குக, பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, இது சரி. இதில் ஆண் யானைக்கும் தந்தம் உண்டு, ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. இதில் இத்துவல்ல, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுக. சென்டென்ஸ், இதுக்கு என்னன்னு சொல்லுவோம்? சொற்றொடர் என்பது சரியான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு பொருந்தாத தமிழ் சொல். இதில் ஒலியியல் ஃபோனாலஜி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ், இதழியல் மேகசின் என்பது பொருந்தாத ஒன்று. டிஜிட்டல் ரெவல்யூஷன், இதற்கு தமிழாக்கம் என்ன வரும்? மின்னணு புரட்சி என்பது சரியான ஒன்று. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருள். ஆறுன்னா நதி, இதில் ஆளுன்னா மண், ஆறு மரம், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. விடு வீடு, விடுன்னா கைவிடுதல், வீடும்னா தங்கும் இடம். இதில் உறைவிடம், கூடு, பாடசாலை, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. விடுன்னா கைவிடுதல், வீடுன்னா தங்குமிடம் என்பது சரியான ஒன்று. பழந்தமிழர்கள் எதன் வழியாக போர் செய்யும் எதை போன்ற கூர்ந்த மதிப்புடையவர்கள்? பழந்தமிழர்கள் அறம் வழியாக போர் செய்யும் அறம் போன்ற கூர்ந்த மதியுடையவர்கள் என்பதுதான் சரியான ஒன்று. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நாவாய், வங்கம், தோணி, களம் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான கடற்கலன்களை குறிப்பது நாவாய், வங்கம், தோணி, களம் ஆகிய சொற்கள் கடற்கலன்களை குறிக்கிறது. வெய்யோன், ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். சூரியன், அதாவது பகலவன் சூரியன். இதில் அரசன் வந்துடுறாரு, இதில் சந்திரன், இதில் பாரி, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. துளிர், முறி, குருத்து, கொழுந்தாடை ஆகிய சொற்கள் தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்? தாவரத்தோட நுனிப்பகுதியை குறிக்கும் சொல்லாகும். பின்வரும் வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பார்த்தான், இதில் என்ன வரும்? பார் என்பது வேர்ச்சொல். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. இதில் நட, நடக்கிறது என்பது சரி. வாலி, வாலியர், சென்று, சென்றனர், இதுக்கு செல் வரும், கேள் வரும், வால் வரும். இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. வேர் சொற்களை தேர்வு செய்க. அறிஞர், இதனுடைய வேர்ச்சொல் என்ன வரும்? அரி என்பது சரியான வேர்ச்சொல். வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் கொடு. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கொடுத்தோர் என்பது வினையாளனையும் பெயராகும். கொடுக்கப்பட்டுள்ள தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. படித்தல், இதுக்கு என்ன வரும்? படிங்கிறது வேர்ச்சொல்லாகும். மாவரிசையில் மோதல், மழை, மேகலை, மயிலை. இதில் மா மா மி மீ இந்த வரிசையில் மலை, மேகலை, மயிலை, மோதல் என்பது சரியான அகர வரிசை. இதில் பார்த்தீங்கன்னா தா வரிசை ஓணான் முதல்ல வந்து ஆசிரியர் வர்றாரா? ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, மாணவன். உயிரெழுத்து வர்றப்ப அதைத்தான் நம்ம முதல்ல போட்டு பார்த்துருக்கோம். அடுத்தது தான் காங்காச்சா வரிசை வரும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பக்கம், வண்டு, சங்கு, கங்கை, மங்கை. அப்போ நம்மளுக்கு என்ன தெரியணும்? காங்காச்சா இந்த வரிசை தெரியணும். இதில் கங்கை, சங்கு, பக்கம், மங்கை, வண்டு என்பது சரியான அகரவரிசை. சொற்களை ஒழுங்குபடுத்துக. யானைகள் தாக்குவதில் மனிதர்களை பொதுவாக. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை என்பதுதான் ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர். முளையிலே விளையும் தெரியும் பயிர். முறை மாறியுள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இது நம்ம பார்த்தது தான். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பது சரியான ஒன்று. வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? வாட்ஸ்அப்புக்கு புலனம் என்பது தமிழாக்கம். முதலாளி என்ன பண்ணாரு? பணித்தார். தொழிலாளி பணிந்தார். இதான் வந்து இருவினைகளின் பொருள் வேறுபாடில் சரியான ஒன்று. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கவும். வீரமாமுனிவர் 17ஆம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் தேம்பாவணி.
அப்போ ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர் 17ஆம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் யாது என்பதுதான் விடைக்கேற்ற வினாவாகும். விடைக்கேற்ற வினா, டாக்டர் அப்துல் கலாம் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகிறார். ஆப்ஷனில் இந்திய ஏவுகணை நாயகன் யார் என்பதுதான் சரியான வினா. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்து எழுதுதல். எவ்வகை வாக்கியத்தில் அப்துல் நேற்று வந்தான், வராமல் இருந்தான், வந்திலன். இதில் அப்துல் நேற்று வருவித்தான் என்பது பிறவினை வாக்கியம். தன்வினை தொடரை கண்டறிக. வள்ளி மாலை தொடுத்தாள், இதுதான் தன்வினை. இதில் தொடுக்கப்பட்டது, தொடுக்கப்பட்டது, தொடுத்திழல் இதெல்லாம் தவறான ஒன்று. செயப்பாட்டு வினை தொடரை காண்க. செயப்பாட்டு வினை, அப்பாட்டு அவளால் பாடப்பட்டது என்பது செயப்பாட்டு வினைக்கு சரியான ஒன்று. ஆகாய தாமரை உவமை கூறும் பொருளை கூறுக. இது ஆகாய தாமரை இல்லாத ஒன்றை குறிக்கும். புலி என்பதன் சரியான சொல். இதில் பார்த்துருக்கோம், புலிக்குட்டி, குளவி, புலிங்கிறது வேங்கை, வேங்கை புலி என்பது சரியான ஒன்று. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எடுப்பார் கைப்பிள்ளை உவமை கூறும் பொருள் தெளிக. யார் என்ன சொன்னாலும் சொல்பவரை பேச்சை கேட்டு நடப்பவர் என்பதுதான் எடுப்பார் கைப்பிள்ளை உவமை கூறும் பொருளாகும். கலைச்சொல்லை பொருத்துக. இதற்கு டாக்டரைன் முனைவர் பட்டம், கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். ஆப்ஷன் பி சரியான ஒன்று. நீ பவனத்தை நீத்து அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் காண்க. நீ பவனம், இதற்கு என்ன வரும்? கடம்பவனம் என்பது சரியான விடை. கலைச்சொல் அறிக. பாசன தொழில்நுட்பம், இதில் பார்த்தீங்கன்னா இரிகேஷன் டெக்னாலஜி என்பது தான் பாசன தொழில்நுட்பத்தை குறிக்கும் சொல்லாகும். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது அவருக்கு ஏற்கனவே வலிக்குது. இது உற்றது உரைத்தல் விடையாகும். வினா எதிர் வினாதல் விடை, பொருத்தமில்லாத விடையை கண்டறிக. இது செய்வேனோ, நான் போவேனா, வராமல் இருப்பேனா, இதில் பொருத்தமில்லாத இது செய்யேன் என்பது அந்த வினா எதிர்வினாதல் விடைக்கு பொருத்தமில்லாத விடையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்து இந்த கொஸ்டினை முடிச்சிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.